அந்த பேசுறான்ல இப்ப நாஞ்சில் சம்பத்து, எங்க நாஞ்சில் சம்பத்தை கண்டாலும் முதுகெலும்பு ஒடிச்சிருங்க, வாயை உடைச்சு எடுத்துருங்க. இதை கேள்விப்பட்ட உடனே நேரா போய் நெடுங்கால விழுந்தாப்புல. நாஞ்சில் சம்பத்துக்கு உண்மையிலேயே நீ ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருப்பாயானால் நீ வா, முதல்ல முரசுகிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்க அண்ணன்ட்ட பேசு. தெரியுதா? நீ யாராயிரு மயிறு, நீ யாராயிரா? என் அண்ணன் நினைச்சிருந்தா எங்கேயாவது பதினஞ்சாயிரம் கோடி குர்ரான்னு வாங்கிட்டு ஒன்னு மயிறு அமெரிக்காவுல போய் அழகா வாழ்ந்துட்டு போயிடலாம். எங்க பார்த்தாலும் இன்னைக்கு தமிழுடைய வாழ்வுரிமைகள் வந்து சுரண்டப்படுது. இன்னைக்கு டங்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு சுரங்கம் வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வருது. கேட்டா மாநில அரசாங்கம் எங்களுக்கு தெரியாதுங்குது. முட்டா பையில உண்மையிலேயே ஆண்மை இருந்தா, நெஞ்சில தில் இருந்தா நாளைக்கு மதுரைக்கு வாடா. நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனும் தானே பிறந்த, நீ வா. உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவன் இருக்கிறாரான்னு வியப்ப வியக்கக்கூடிய அளவிற்கு அண்ணன் பாடுபட்டு இருக்கிறாரு. எல்லாம் அலறி துடிக்கிறான். ஐயோ, சீமாங்கிட்ட நம்ம சரண்டரு ஆயிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, எப்படியாவது சீமானை வந்து சிதைச்சிடணும். இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை நான் இருக்கும் போதே ஏற்படுத்தி கொடுப்பேன் என்று சொல்லி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரே தலைவன் என்னுயிரன் சீமான். என் அண்ணனை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் எவனுக்கும் தகுதியோ அருகதையோ கிடையாது.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
தம்பி வணக்கம். வணக்கம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி மட்டுமல்ல, களையெடுக்கப்பட வேண்டிய கட்சின்னு சொல்லி திமுகவினுடைய தம்பி நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கு. அந்த கருத்துக்கு உங்களுடைய பதிலடி என்ன?
நாஞ்சில் சம்பத் வந்து வசந்த காலத்தில் துளிர்க்கிற மரத்தில் கூடு கட்டி வாழுகிற கரிச்சாங்குருவியாக, திருவோடு இல்லாத பிச்சைக்காரன், யாசகம் எடுக்கிற பிச்சைக்காரன். நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்தில் பிச்சை எடுப்பாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டன் ஜெயலலிதா கிட்ட பிச்சை எடுத்தாப்புல. அப்புறம் எங்கள் ஐயா வைகோ கலிங்கப்பட்டில் போய் பிச்சை எடுத்தாப்புல. இப்போ மறுபடியும் டி அந்த டிடிவி தினகரன் பிச்சை எடுக்காத இடமே கிடையாது. ஆமாம் தம்பி, சிரிக்காது, பிச்சை எடுக்காத இடமே கிடையாது. அவன் பேசுகிற விதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் என்னை பார்த்தாலே தீ வருத்தப்படுவார், ஏன்டா அப்படிலாம் பேசுகிறான். இருந்தாலும் எங்கள் அண்ணன் மன்னிச்சுக்கணும் என்ன, என்னால் தா என்னால் வந்து அதை பொறுத்துக்க முடியல. இவன் வந்து அடைகாக்க முடியாத அனாதை பையன். யாரு வந்து பணம் கொடுப்பாங்களோ தன் படுக்கையை பகிர்ந்து கொள்கிற விலை மாதருக்கும் இவனுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது.
ஏதா எங்களை போய் அண்ணனை போய் அனாதை பையங்கிறான், தற்குறிங்கிறான், பைத்தியக்காரங்கிறான். தம்பி, நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா பேசலைன்னா வந்து அவன் நிறைய பேசுவான். பேரு நாஞ்சில் சம்பத்துன்னு சொல்றாங்க. அவன் நஞ்சியில வந்து நஞ்சு இருக்குல்ல, அது நெஞ்சில வச்சுக்கிட்டு எங்களை பேசுறான் பாரு எங்க அண்ணனை. நான் என்ன கேட்குறேன், என் அண்ணனை பேச வேண்டிய சூழல் உனக்கு என்னடா இருக்கு, அதை சொல்றான். சீமானை வர சொல், விவாதம் நேர்க. டேய், நீ விவாதம் பண்ண வேண்டிய ஆளு மரியாதைக்குரிய ஸ்டாலின். ஏன்னா ஐம்பது ஆண்டு காலமா அவங்க தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க, திராவிட கட்சி தான் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. நீ முதல்ல அங்க இருந்த, அதுக்கப்புறம் வந்து போயஸ் கார்டனுக்கு போனான். அந்த அம்மா உரிச்சி எடுத்துட்டு அந்த அம்மா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அதான் தெரியாது, உங்களுக்கு எனக்கு தெரியும்.
சொல்லுங்க கேப்போம், சொல்லுங்க கேட்போம்.
அந்த அம்மா வந்து வார்த்தையை வந்து தேவையில்லாம பேசுறான் ஜெயலலிதாவை. அவன் தான் வாய் தெரியுங்களே, இப்போ எப்படி வாய் விடுறானோ, வாய் வைக்கிறான் பத்தியா, இப்போ எப்படி இப்போ எங்கள் எங்கள் அண்ணன் சீமானை பேசுகிறான், அதே மாதிரி அந்த மறைந்த ஜெயலலிதாவை வந்து எங்கே பார்த்தாலும் வாடி போடி அப்படின்லாம் பேசுறது. அந்த அம்மா ஒரு மாதிரியான டைப் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் மாதிரி சீமா அண்ணன் மாதிரி இப்போ விட்றா, அவர் வளர்ந்தவர்றா விட்றா, பா பேசுண்டா விட்றான்லாம் பார்க்க மாட்டார். எங்களுக்கு நிறைய பேர் பேசுகிறான், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது சுபவீ இருக்கிறாரு, அவர் எங்களை பேசுகிறாரு. அந்த நிறைய குடந்தை அரசன், திருவள்ளுவன், நாகை திருவள்ளுவன், அவன் வந்து திருமுருகன், எவனை எடுத்தாலும் சீமானை பேசலைன்னா அவங்களுக்கு வந்து பொழுதே விடியாது. இதுல இவனுக்கு பேரு, அதை சொல்ல மாட்டேன் பாரு, ஜெயலலிதா பேசிட்டானா அந்த அம்மா அந்த லேடி எப்படின்னா சங்க காஞ்சி சங்கராச்சாரி இல்லை ஜெய, அதாவது இந்த காஞ்சிபுரத்துல சங்கராச்சாரி,
ஆமா, சங்கராச்சாரியார்.
அந்த ஆளையே வந்து முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள வச்சுக்கிட்டு, அந்த ஆள் கொஞ்சம் மோசமான லேடி. ஏன்னா ஜெ எம்ஜிஆர் கிட்ட வந்து அது வந்து பயிற்சி எடுத்து எம்ஜிஆர் கிட்ட எப்படின்னா, எம்ஜிஆர் ஒருத்தன் வந்து தவறு பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், இப்போ தஞ்சை மாவட்டத்தில் அந்த மாவட்ட செயலர் தவறு பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், நேராக கூட்டுருவார் ராமாவரத்துக்கு. வந்தோடனே முறையான சுளுக்கு அடின்னா எல்லாம் உள்ளடி, வெளில ரத்தமே வராது. அடிச்சு பின்னி எடுத்துட்டு என்ன பிரியாணி வாங்கி கொடுத்து மகிழுந்து காசு கொடுத்து, இது பேருந்து காசு கொடுத்து அனுப்பி விட்டுறாரு. இவன் அங்க போய் இறங்குறதுக்குள்ள இவன் அடிலாம் இருக்கிற எலும்புகள்லாம் நொறுங்கி இருக்கும். இவன் இவன் மூச்சை பிடிச்சிட்டு முக்கிக்கிட்டு திணறிட்டு போவான். அங்க போய் இறங்கும் போதே ஆறு பீட்டு சோரொட்டி விட்டுருப்பான். அதாவது தஞ்சை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரே வருக வருகன்னு விட்டுருப்பான். அவனுக்கே மயக்கம் வந்துடும். அங்க பின்னி பெடல் எடுத்தாப்புல இங்க வந்து அப்படின்றாப்புல அந்த மாதிரி ஆள் அதுல பயிற்சி எடுத்தது அந்த அம்மா. இவங்களுக்கு கெடு வச்சுட்டு யாருக்கு அந்த பேசுறான்ல இப்ப நாஞ்சில் சம்பத்து, எங்க நாஞ்சில் சம்பத்தை கண்டாலும் முதுகெலும்பு ஒடிச்சிருங்க, வாயை உடச்சி எடுத்துருங்க, அவன் வாய் இருந்தா தானே பேசுவான், உடைச்சிருங்கன்ட்டு. இதை கேள்விப்பட்ட உடனே நேரா போயஸ் போயிட்டா, போயஸ் கார்டன் போயிட்டாப்புல, போய் நெடுங்கால விழுந்துட்டாப்புல. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு விழுந்தாப்புல. அதுக்கப்புறம் தான் வந்து அங்கே இனோவா வாங்கி கொடுத்தது. அது தெரியுமா உங்களுக்கு அந்த கதை? இனோவா வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் வேற எங்கேயோ போயிட்டு அந்த டிடிவி தினகரன்ட்ட போயிட்டான். ஏன்னா இதையே வேலை தம்பி நாஞ்சில் சம்பத்துக்கு. அயோக்கிய பையன். நான் என்ன கேட்குறேன், இத்தனை ஆண்டு காலம் திராவிடத்தில் இருந்தல்ல, உனக்குன்னு ஒரு ஒரு தொண்டை, எங்க அண்ணனுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்கிறான். எத்தனை பேரு? இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்கான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நினைக்கிறேன், இப்ப இடையில நடந்த எம்பி தேர்தல் நினைக்கிறேன். இப்ப இருபத்தி ஆறுல எத்தனை லட்சம் பேர்? எங்க அண்ணனை போய் அனாதைங்கிற அனாதைக்கு பிறந்த அனாதை பையன், உன்னால வந்து ஒரு போராட்டம் தனிமையா நீ நடத்த முடியுமாடா? ஒரு அதாவது இன்னைக்கு உள்ள போர்க்க போ அதாவது போர்க்களம் மாதிரி இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இன்னைக்கு தமிழுடைய வாழ்வுரிமைகள் வந்து சுரண்டப்படுது. இன்னைக்கு டங்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு சுரங்கம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வருது. கேட்டா மாநில அரசாங்கம் எங்களுக்கு தெரியாதுங்குது. முட்டா பையில உண்மையிலேயே ஆண்மை இருந்தா, நெஞ்சில தில் இருந்தா நாளைக்கு மதுரைக்கு வாடா. எங்க அண்ணன் அறிக்கை விட்டுருக்காரு, ஒரே நான் இருக்கிற வரலையும் தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரதா இருக்கிற எதையுமே எடுக்க முடியாது. நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்புறம் தானே பிறந்த, நீ வா வந்து போராடு வா. நாஞ்சில் சம்பத்து வந்தா எத்தனை பேர் வர்றான்னு நான் பாக்குறேன். ஆனா என் அண்ணன் seeman வந்தா எத்தனை பேர் வர்றான்னு உலகம் பார்க்கட்டும். நீ யாருக்கிட்ட சவால் விடுறேங்கிற நான் என்ன பண்றேன், நீ யாரு? ஏய் இன்னைக்கு தமிழ்நாடே போய் அப்படியே எங்க அண்ணனை பார்த்தா ஆடுதுடா. எங்கேயோ மூணுல கிடந்த முட்டா பயணி, முட்டி செத்த பயணி, நீ போய் வந்து என் அண்ணனை சீமானை போயிட்டு எவனு நினைச்சு பார்த்தா செதைச்சிடலாம் முடிச்சிடலான்னு பார்த்தான். நாளாவ நாளாவ அவர் வந்து உயர்ந்த மலைகளை போல வளர்ந்து கொண்டே இருக்கிறார் எங்க அண்ணன். நீங்க எல்லாம் பேசலாம், உங்களுக்கு தெரியல. இடையில பார்த்தீங்கன்னா இந்த வருண்குமார் ஐபிஎஸ்ன்னு ஒருத்தர் இருக்காப்புல, அங்க சண்டிகர்ல ஒரு ஒரு கூட்டம், உள்ளரங்கு கூட்டம் நடந்திருக்கு. கேட்டால் மோடியும் அமித்ஷாவும் தான் அதை துவக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு நான் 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 பார்த்த மாதிரி சொல்லக்கூடாதுல்ல. அதுல அந்த வருண், திருச்சி வருண்குமார் ஐபிஎஸ் எங்களை பத்தி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? இது வந்து பிரிவினைவாத கட்சி தம்பி. நாங்க வந்து ஸ்டேட்ல சென்ட்ரலுக்கு போயிட்டோம் தெரியுமா, மாநிலத்துல இருந்து தம்பி. இவன் மத் மோடி நடத்துற ஒரு ரகசிய கூட்டத்துல எங்களை பத்தி பேசப்படுதுன்னா தம்பி எங்களை எவன வளர்த்து விடுறான். நாங்க களத்துல போய் வளர்க்குறோமோ இல்லையோ, நாம் தமிழ் கட்சியை அதாவது இந்தியா முழுவதும் வளர்த்து விடுறான். அப்படிப்பட்ட கட்சியை போய் நீ போய் வந்து கட்சி தலைவரை போய் நீ பேசுறன்னா நீ நீ உண்மையிலேயே வந்து எப்படா பேசுற? எனக்கு எனக்கு வந்து அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பேச வேண்டிய ஆட்கள்லாம் வேற. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த விதமான நன்மை, அதாவது தனக்கான ஒரு நன்மை இல்லாம போராடுகிற ஒரு தலைவனை பத்தி பேசுறீங்கிறது தான் எனக்கு வருத்தம். நாஞ்சில் சம்பத்தெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல பேசுறப்ப நல்ல பேச்சால் நினைச்சேன். ஆனா விலை மாதரை விட கேவலமா இருக்கிறான். எவன் பணம் கொடுத்தாலும் அங்க வாய வச்சிடறான். நான் நான் என்ன சொல்றேன், நீ வா பேசுற, மண்ணுக்காக மக்களுக்காக எவ்வளவு பேர் பேசிட்டு போயிருக்கிறாங்க. அயோக்கிய பயல அந்த பக்கம் காசை வாங்கிட்டு இந்த பக்கம் கருணாநிதி திட்டின பயதானே நீ. அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், தண்டவாளத்துல தண்டவாளத்துல தலை வச்சு படுத்த, தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தன்னு சொல்றான். அவன் படுத்தது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் வந்து நாலாவது பிளாட்ஃபார்ம். யார் சொல்றதா? இதே இந்த நாஞ்சில் சம்பத்து இப்ப எங்க இருக்கிறான்? அதே திமுக இருக்கிறான். அப்புறம் எங்க அண்ணி பிரேமலதா இல்ல, கேப்டன் மனைவி, ஒரு தடவை பேசுறான், இவனெல்லாம் வந்து கட்டி தோலை உரிக்கணும். நாங்க எங்க அண்ணன் உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வர போறாரு. என்ன ஆட்சிக்கு வந்த முதல்ல பச்சை மட்டை இவனை மாதிரி ஆளுக்கு தான். இவன் சொல்றான் ஒரு தடவை, வைகோ வந்து அர்ஜுனனா தருமனா அர்ஜுனனா வைகோ அர்ஜுனன், அப்புறம் வந்து இவன் யாரு முத்தரசன், நகுலன், ராமகிருஷ்ண சகாதேவன், கேப்டன் வந்து தரும, அப்போ பாஞ்சாலி வந்து பிரேமலதாவாடா.
நல்ல யோசனை பண்ணிப்பாரு. டேய், உனக்கு அரசியல்னா இந்த மண்ணை ஆண்டவர்கள் இந்த மண்ணை ஆளுகிற போது இந்த மண்ணுடைய உரிமையை எவர் எவர் பறிகொடுத்தார் அதை பேசுறா. அதை பேசுனா நீ உண்மையிலேயே வந்து ஒரு அரசியல்வாதினை ஏத்துப்ப. அவ ஒரு படத்தை சொல்லுவான், அயோக்கிய பையன் சொல்லுவான், துப்புவான் தான், துப்புனா தொடச்சிக்கம்மா. இவனை அவன் அடிச்ச படத்தை சொல்லுவான். அப்ப அது மாதிரி என்னதான் துப்புனா கூட தொடச்சிக்கிட்டு எவன் காசு கொடுக்குறானோ அங்க வாய் வச்சுக்குவோம். புரியுதா? இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மூஞ்ச பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அவனுக்கு என்ன வேலைன்னா, நான் என்ன சொல்றேன், எங்க அண்ணன் இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்துல நாலு மணி நேரம் தூங்குறாரு. மீத நேரத்துல புத்தகம் படிக்கிறாரு, வரலாறு படிக்கிறாரு. இந்த நம் பூமியினுடைய நிலப்பரப்புல என்னென்ன நிகழ்ந்தது, என்ன நிகழ்த்தப்பட்டது, பூர்வகால வரலாறு, எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு படிக்கிறாரு. நீ இங்கிருந்து போனா எவனை திட்டலாம், அங்க போகிறது அறிவாலயத்துக்கு ஒரு தொகையை வாங்கிக்கிறது, இன்னைக்கு சீமானை திட்டுங்க, வாயில வந்துலாம் திட்டுறது. நீ பேசுறதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? நீ ஏன் திட்டுறன்னு உனக்கே தெரியல. நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் வைத்தியம் பார்க்க முடியாத பைத்தியம் கொஞ்சம் பேர் இருக்கிறான். அதுல இவன் ஒருத்தவன், இந்த நாஞ்சில் சம்பத்து. இவன்லாம் சங்கிலி போட்டு கட்டி போடணும் தம்பி. எனக்கு தெரிஞ்ச வரலையும் சங்கிலியை போட்டு கட்டி போட்டுடணும். அப்பப்போ போற ஏதாவது போட்டால் தின்னுட்டு கிடக்கும். இவனெல்லாம் வந்து உயர்ந்த அரசியல்வாதி. அதாவது ஆரம்பத்தில் நல்லா இருந்தான், எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டிருக்கிறேன். இப்போ என்னன்னா வயசா வயசாக பைத்தியம் பிடிச்சி போய் என்ன, எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய அறிவாளி, இந்த இந்த நூற்றாண்டில் உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவன் இருக்கிறாரான்னு வியப்ப வியக்கக்கூடிய அளவிற்கு அண்ணன் பாடுபட்டு இருக்கிறாரு. எல்லாம் அலறி துடிக்கிறான், ஐயோ சீமாங்கிட்ட நம்ம சரண்டரு ஆயிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, எப்படியாவது சீமானை வந்து நம்ம வந்து சிதைச்சிடணும் என்ன அப்படின்னு நினைக்கிறான். நீ எல்லாம் எங்கேயோ ஓர கடந்துக்கிட்டு ஒய்யாரமா பாடுறடி. அவன் கூப்பிடுறான் சீமான், சீமானை வர சொல்லுங்க. முட்டா பையில முதல்ல என்கிட்ட வா. நான் பதிவும் பதினாலு ஆண்டு காலமாக முன்னாடி பேசினேன், எல்லா பயலுக்கும் பேசினேன், திருட்டு அயோக்கிய பயலெல்லாம் பேசுனேன் நான். வேணா எடுத்து பாரு என்னுடைய இதை, எல்லா பயலுக்கும் பேசினேன். திராவிடம் மாயதான் உத்து அது என் உயிர்னு பேசினேன். நான் உணர்ந்ததற்கு பின்னால என் வாழ்வாதாரங்கள் எவ்வளவு பறிகொடுக்கப்பட்டிருக்கிறது, என் நிலப்பரப்பை எவன் பிடுங்கி தின்றிருக்கிறான், எவன் என்னுடைய பாட்டனுடைய பூட்டனுடைய ஓட்டனுடைய நிலப்பரப்பை யாராருக்கு விட்டு கொடுத்திருக்கிறார்கள் இந்த நாட்டுடைய ஆட்சியாளர்களை தெரிஞ்ச பிறகு பதிமூணு ஆண்டு காலம் என் அண்ணன் சீமானோட சேர்ந்து கஞ்சிக்கே வழி இல்லாட்டினாலும் இந்த இனத்துக்காக பாடுபட்டிருக்கிறோம்.
நீ அயோக்கியப்ப எங்கேயோ கட்டுக்கட்டா பணம் வாங்கிட்டு இனோவா காரை புடுங்கிட்டு தெரியுமா? அந்த அந்த இது தி அண்ணா திமுக புடுங்கிட்டு தெரியுமா? எடப்பாடியை வந்து தப்பா பேசுறது, ஓபிஎஸ் தூக்கி வச்சு பேசுறது. டேய், நீ உண்மையிலேயே தரமான அரசியல்வாதின்னு சொன்னா இந்த நாட்டினுடைய வளம், இந்த நாட்டினுடைய நலன் எங்கே பறிகொடுக்கப்பட்டது, யாரால் பறிகொடுக்கப்பட்டது? இந்த மண் தன்னுடைய முழுமையான வாழ்வை இழந்து இன்றைக்கு நாடு முழுவதும் குப்பை மேடுகளாக, நெகிழி டப்பாக்களாக புதைந்து கிடக்கிறது. அதை பத்தி பேசுறா. இந்த வடிவேல் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல ரெண்டு பேர் வருவான் பார், புலவர்னு வாழ்த்துவான் பார். அதுல இந்த அயோக்கிய பையன் ஒரு ஆள், இவனை வச்சுதான் அந்த படமே எடுத்து நினைக்கிறேன். இந்த இப்ப இவனை அந்த அரசரை ரெண்டு புலவர் வாழ்த்துவான்.
கோனாண்டி புலவர்கள்.
ஓனாண்டி ஓனாண்டி இல்ல, ரெண்டு பேர் கூடயே வச்சிருப்பான். அந்த முதலாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி இல்ல, முதலாம் புலிகேசி வடிவேலு வச்சிருப்பான். அதே மாதிரி நாஞ்சில் சம்பத்து ஏதாவது அள்ளி கொடுத்தா வாழ்வாங்க வாழ்வாயாக. முட்டா பையில நாங்க எதுக்கு நிக்கிறோம்? என் அண்ணன் சீமான் எதுக்கு நிக்கிறாரு? நாங்க நிக்கிற களம் எப்படிப்பட்ட களம்? உலகமே பார்க்குதுரா எங்களை. இப்படி தேசிய தலைவருக்கு பின்னால தமிழ் தேசியத்தை ஒருங்கிணைத்து கட்டமைக்கக்கூடிய தலைவனாக என் அண்ணன் சீமானை பார்க்கிற போது நீ எல்லாம் கொசுருடா, கொசுரு நீ எல்லாம். இங்க வாங்க, வந்து பேசுங்க. எங்க அண்ணனை தயவு செய்து எந்த பையனும் கூப்பிடாத. என்ன மாதிரி ஆள்கிட்ட பேசிட்டு நான் நான் நிக்கிற போராட்ட களம் எப்படிப்பட்டது, நீ எந்த போராட்ட களத்தை தனியா போய் இன்ன வா காட்டு. ஸ்டெர்லைட் ஆலையில போய் தனியா நின்னியா? பரந்தூர் விமான நிலையத்துல ஒரு நாளாவது அந்த மக்களை சந்திச்சிருக்கிறியா? பழவேற்கட்டுறான், அதானி துறைமுகம் கட்டுறான், அது அந்த துறைமுகத்தை எதிர்த்து ஒரு நாள் போராடி இருக்கிறியா? விழஞ்சியம் துறைமுகத்துல விளஞ்சியம் துறைமுகத்திற்கு இங்க இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து மலைகளை வெட்டி கடத்துறான் போரா, அதாவது எதிர்கொள் கொடுத்திருக்கிறியா? கேரள மாநிலம் அங்கே இருக்கிற கோழி கழிவுகள், சிரஞ்சி இருக்கிற மருந்து வேஸ்ட் பொருட்களை வந்து எங்களுடைய எல்லை பகுதியில கொட்டுது. நாயை நீ பேசிருக்கிற எதிர்த்து? என்னைக்காவது ஒரு நாள் அறிக்கை விட்டதுண்டா? என்னைக்காவது அதை பத்தி பேசியதுண்டா? நாங்கள் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக எங்களுடைய உரிமைகளை இழந்திருக்கிறோம். அதாவது தஞ்சை மாவட்டத்திலே ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுப்பதற்கு கையெழுத்து போட்டது யாரு? தலைவர் கலைஞருடைய மகன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். கேட்டா என்ன சொன்னாரு? தெரியாம போட்டேன்னாரு. நீ வந்து அதுக்காக வந்து நீங்க தெரிய தெரியாம விஷத்தை வச்சு அவனை துண்டுவானா தம்பி? விஷம் வைக்கிறான் தெரியுது, நான் துண்ணுட்டு நான் தெரியாம துண்டுட்டேன்னா நடக்குமா அது? நீ இந்த மண்ணினுடைய சரி ஜல்லிக்கட்டு நடந்தது தம்பி, எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, உரிமை பிரச்சனை. ஜல்லிக்கட்டுக்கு நீ வந்து ஒரு நாள் குரல் கொடுத்தியா? நான் தனிமையாக நின்று ஜல்லிக்கட்டு உரிமைக்காக நான் குரல் கொடுத்தேன். வாடா வேட்டியை கட்டிக்கிட்டு அதை விட்டுட்டு நாய போற போக்குல வந்து சீமான பேசுறேன்னா விட்டுருவாங்களா தம்பி? எல்லாரும் கோட்டலுக்கும் கோழி பிரியாணிக்கும் மகிழுந்துக்கும் சாராயத்துக்கும் போனவன். நாம் தமிழ் கட்சி அப்படி இல்லை. எனக்கான ஒரு நாட்டை நான் இருக்கும் போதே கட்டமைக்க வேண்டும் வந்தாலுங்க நாங்க. எங்களை எவனும் பேசக்கூடாது, தகுதியும் கிடையாது. நாஞ்சில் சம்பத்துக்கு உண்மையிலேயே நீ ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருப்பாயானால் நீ வா, முதல்ல முரசுகிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்க அண்ணன்ட்ட பேசு. இனிமே வாய விடாத, என்ன பேசுத ஜா உஷாரா பேசணும், அவ்வளவுதான். தெரியுதா? நீ யாராயிரு மயிறு, நீ யாராயிடுறா? என் அண்ணன் போராட்டம் கலன்னா என் அண்ணனுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு அண்ணன் போராடுறது என்ன? எவனாவது அப்படிப்பட்ட தலைவன் இன்னைக்கு கிடைப்பானா? என் அண்ணன் நினைச்சிருந்தா எங்கேயாவது பதினஞ்சாயிரம் கோடி குர்ரான்னு வாங்கிட்டு ஒன்னு என்ன மயிறு அமெரிக்காவுல போய் அழகா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனா இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை நான் இருக்கும் போதே ஏற்படுத்தி கொடுப்பேன் என்று சொல்லி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரே தலைவன் என்னுயிரன் seeman. என் அண்ணனை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் எவனுக்கும் தகுதியோ அருகதையோ கிடையாது. நீ மறுபடியும் பேசினா வேற மாதிரி நடக்கும், பார்த்து.
நிச்சயமா உங்களுடைய பாணியிலேயே பதிலடி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, நன்றி
இதுக்கப்புறம் இது அவங்க தொடர்ச்சியா பண்ண மாட்டாங்கன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். நிச்சயமா நான் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி. நன்றி.